அவர் வந்து எங்கள் அப்பா வந்து மாட்டு வண்டி தொழில் செய்துக்கிட்டு இருந்தவர். நாங்கள்லாம் எங்கள் தாத்தா காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில் கோபியிலேருந்து பங்களாபுதூர் எங்கள் சொந்த ஊர், அங்கேருந்து இங்கே உழைக்கிறதுக்கு வந்தவங்க. வந்து மாட்டு வண்டி தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். 1959இல் எங்கள் அப்பா மாட்டு வண்டியிலேருந்து அப்படியே மெதுவாக 1959 60இல் லாரி பாடி பில்டிங் தொழிலை ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்தது தான் வந்து எங்கள் தம்பி வந்து வெள்ளியங்கிரின்னு ஒருத்தர் இருக்கார். வெள்ளியங்கிரி அவர் பிறந்ததுக்கப்புறம் வெள்ளியங்கிரி மோட்டார்ஸ்னு கம்பெனியை 1960இல் வெள்ளியங்கிரி மோட்டார் ஒர்க்ஸ்னு எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ணார். லாரி பாடி பில்டிங் தொழிலை ஆரம்பித்தார். அந்த காலத்தில் 1959இல் அவர் தான் இந்த ஊர்லேயே இந்த தொழிலை ஆரம்பித்தவர். அவர் தொழில் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த திருச்செங்கோட்டில் லாரி என்றது உருவாச்சு. லாரி பாடி பில்டிங் ஆரம்பித்தது. அன்னைக்கு அவர் எங்கள் தம்பிங்கெல்லாம் எங்கள் அப்பா கூட வேலை பார்த்தாங்க. எங்கள் அண்ணா, எங்கள் தம்பி எல்லாம் நாங்கள் 5 பேர். 5 பேர்த்தில் 4 பேர் எங்கள் அப்பா கூடவே எல்லாம் இருந்து வேலை பார்த்தாங்க. நான் ஒருத்தர் மட்டும் வெளியில் சம்பளத்துக்கு வெளியில் வேலைக்கு போயிட்டேன். இன்ஜினியரிங் ஒர்க்ஸு நான் லேத்தில் வேலை கற்றுக்கிறதுக்காக போய் வேலை கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்த தொழிலை ரிக்கு மேனுஃபேக்சரிங், போர்வெல் தொழிலை மேனுஃபேக்சரிங் ஆரம்பித்து நான் வந்து இண்டிவிஜுவலாக சம்பளத்துக்கு போயிட்டு வந்து என்னுடைய தொழிலை நான் வந்து 1970ல் ஆரம்பித்தேன். 1970இல் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் 74 வருஷமாக நம்ம கம்பெனி, 54 வருஷமாக கம்பெனி போய்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலையும் நம்ம தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. என் பேர் டிபி தங்கராஜ். எங்கள் பையன் பேர் தான் பரந்தாமன். பரந்தாமன்கிற பேர் தான் வந்து சுருக்கி பிஆர்டின்னு வச்சுருக்கிறோம் நம்ம கம்பெனி பேர். எங்களது இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த போர்வெல் மிஷினை, இந்த கிரானைட்டுக்காக செய்யக்கூடிய மிஷினை, பிளாஸ்ட் ஹோல் ட்ரில் மிஷினை, அதாவது தங்கம் வெட்டி எடுக்கிறாங்க. தங்கம் வெட்டி எடுக்கிறதுக்கு நாங்கள் மிஷின் அனுப்புகிறோம்.
சரி சார்.
போர்வெல் மிஷின், போர் போட்டு தங்கத்தை வெளியே எடுக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கு ஃபுல்லாக நம்ம மிஷின் சப்ளை ஆகிட்டு இருக்குது.
சரி சார்.
எங்கள் கம்பெனி 2 இடத்துல இருக்குது. ஒரு 1200 பேர் வேலை செய்கிறாங்க. இதுதான் சுருக்கமாக சொல்கிறேன்.
Okay okay sir. Thanks sir.
சேராது ஒன்று தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. எங்கே போனாலும் ஒன்றும் இல்லை. நான் போன வாரம் திருச்சிக்கு போயிருந்தேன். திருச்சிக்கு போனால் அங்கே நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இல்லாதனால ஒரு 100 கோடி ரூபா சொத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொத்தை யார் யாரோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு சேர்ந்த ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேற்கொண்டு போய் வரக்கூடிய சொத்து ஸ்ரீரங்கத்தில் கோயில் வாசல்லையே இருக்குது. அதை விட்டடிச்சிட்டு ஸ்ரீரங்கத்துக்கும் திருவானைக்காலுக்கும் எத்தனை தூரம்?
Kothanda.
திருவானைக்காலில் ஒரு குரூப்பு, ஸ்ரீரங்கத்தில் ஒரு குரூப்பு, இப்படி 2 குரூப் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே எல்லாம் நம்ம இது பண்ணதுனால அந்த சொத்தை எல்லாம் யார் யாரோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி நம்ம மக்கள் ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு காழ்ப்புணர்வு எனக்கு ரொம்ப ரொம்ப. அதனால் நான் வந்து நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தில் யாராவது ஏதாவது வந்து கேட்டாங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு நான் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு. ஏன்னா என்னுடைய நிர்வாகம் பெருசு, என்னை பார்க்குறதுக்கு எனக்கு நிறைய வேலை, அதனால் எனக்கு டைம் பத்துறதில்ல.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக
நான் போய் இதையெல்லாம் ஒன்று சேர்த்தவோ பண்ணவோ எனக்கெல்லாம் டைம் கிடையாது.
பார்க்க முடியாது.
இதுதான் சுருக்கமாக நம்ம மக்களுக்கு சொல்கிறது.
சரி சார்.
நம்ம மக்கள் எப்போ ஒன்று கூடுனாங்கன்னா நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே தனி.
தனி.
நம்ம இல்லைன்னா வந்து இந்த உலகத்தில் அனைத்தையும் உருவாக்குனது நம்ம தான். நம்ம வந்து இன்றைக்கி இவ்வளோ கீழே இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப கீழே இருந்துக்கிட்டு இருக்கிறோங்கிற ஒரு மன வருத்தம் எனக்கு. நம்ம மக்கள் எல்லோரும் ரொம்ப நல்ல உயர்ந்த நிலைமையில் இருக்கணும்னு என்னுடைய ஆசை. ஏன்னா எவ்வளோ பேர் சோத்துக்கு இல்லாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நானும் அந்த மாதிரி ஒரு சின்ன லெவலில் இருந்து வந்தவன் நான்.
கண்டிப்பாக.
அதனால் எனக்கு அந்த கஷ்டம் தெரியுது. அதை வச்சு நான் சொல்கிறேன். இது நம்ம மக்கள் ஒன்று கூடணும்.
சரி.
ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நம்ம நிலைமை, விஸ்வகர்மா மக்களுடைய நிலைமையை எங்கேயோ கொண்டு போகலாம்.
வேறு லெவல்.
இதில் நான் தங்கம் பண்ணுறேன், நான் செம்பு பண்ணுறேன், இது எல்லாரும் ஒன்று தான். நம்ம விஸ்வகர்மானா 5 தொழில் ஒன்று, 5 பேரும் ஒன்றாக சேர்ந்து எல்லாரும் ஒன்றா ஒற்றுமையாக கைத்தட்டணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒரு கை ஓசை எப்பவுமே சரியாக வராதுங்கிறது என்னுடைய ஆதங்கம்.
கருத்து.
அதை சொல்கிறேன், அவ்வளோதான்.